Thaiveedu, December 2024. சமகாலத்தையும் எதிர்காலத்தையும் உருவாக்கும் எங்கள் பயணத்தின் குறிப்பிடப்பட வேண்டிய கண்ணி. குமரிக் கண்டமும் சங்கத் தமிழும். எழுதியவர் சி. ஜெயசங்கர். வாசிப்பவர் கண்ணன்.
தமிழ் வாழ வேண்டும் என்ற தவிப்போடு பாண்டிய மன்னன் திருமாறன் தலையில் தமிழ் இலக்கிய இலக்கணச் சுவடிகளைச் சுமந்த வண்ணம் வைகைக் கரையை வந்தடைகிறார் என கூத்துப்பனுவல் ஆக்குனரான சவரிமுத்து மிக்கேல்தாஸ் அவர்கள் நூலின் கதிரோட்டம் பகுதியில் குறிப்பிடுகிறார். உண்மையில் தமிழ் மொழியினதும் தமிழ் கூறும் நல்லுலகினதும் சிறப்பை அவாவும் நூலாசிரியரினது ஆதங்கத்தின் பிரதிபலிப்பாக மேற்கூறப்பட்டுள்ளதைக் காண முடிகின்றது. தமிழர்களது தொன்மையையும் சிறப்பையும் ஆய்ந்தறிந்து கூத்துப்பனுவலாக்கி சமகாலத் தமிழர் வாழ்வின் சிறப்பிற்கு உழைக்க உந்தும் கலையாக்கமாகவே குமரிக்கண்டமும் சங்கத்தமிழும் கூத்துப்பனுவல் உருவாக்கம் இடம் பெற்றிருக்கிறது. கலையாக்கம் என்பது கற்பனை மட்டுமே என்றும் அதி அற்புதர்களின் வரங்களில் வாய்க்கப் பெறுபவை என்றும் நிகழ்த்தப்படுகிற கதையாடல்கள் இருவகைகளில் கலையாக்கம் பற்றிய யதார்த்த சித்தரிப்பைச் செய்வனவாக இருக்கின்றன. கலையாக்கம் என்பதின் மூலம் அறிவார்ந்த தொழிற்பாட்டை மறைத்து விடுவது என்பது ஒன்று. கலையாக்கம் என்பது சிறப்பியல்பு வாய்க்கப்பட்ட சில மனிதர்களுக்கானது என்பது மற்றொன்று. இவ்வாறு கட்டமைப்பதன் வாயிலாக மனிதரின் சிறப்பியல்புகளான கற்பனை, சிந்தனை, படைப்பாற்றல், விமர்சன நோக்கு என்பவற்றை மறக்கச் செய்தலாகும். சவரிமுத்து மிக்கேல்தாஸ் அவர்களின் குமரிக்கண்டமும் சங்கத்தமிழும் கூத்துப்பனுவல் தரும் வாசிப்பனுபவமானது படைப்புலகின் அறிவார்ந்த கற்பனை தளங்களில் கொடுத்து வாங்கிச் செல்லும் பயணத்தினை உணர்ந்தறிய வைப்பதாக இருக்கின்றது. கலை இலக்கியம் அறிவுருவாக்கத்திற்கு வளமாக இருப்பதுடன் அறிவுருவாக்கத்தின் விளைவாக இருப்பதனை புரிய வைக்கும் உதாரணமாக மேற்படி கூத்துப்பனுவல் அமைந்திருக்கின்றது. கலை இலக்கியம் அறிவுருவாக்கம் பற்றிய ஆழ்ந்தகன்ற உரையாடலிற்கு இந்நூல் மூலமாக அமையவல்லது என்பதும் குறிப்பிட வேண்டியது. கலை இலக்கிய உருவாக்கத்திற்கு ஆய்வறிவு அவசியமானது. அதுபோல் ஆய்வுச் செயற்பாடாகவும் கலை இலக்கியம் அமையவல்லது. ஆற்றுகை ஆய்வாக பெர்ஃபார்மன்ஸ் ஆஸ் ரிசர்ச், கலை ஆய்வாக ஆர்ட் ஆஸ் ரிசர்ச், இலக்கிய ஆய்வாக லிட்ரேச்சர் ஆஸ் ரிசர்ச் என இவை அமைகின்றன. இந்த வகையில் தமிழரது தொன்மை வரலாறுகள், தொன்மை இலக்கியங்கள் என்பவற்றை அடிப்படையாக கொண்ட இலக்கிய ஆய்வாக அமையும் பனுவலாகவும் குமரிக்கண்டமும் சங்கத்தமிழும் கூத்துப்பனுவலை கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆய்வின்றி அமையாது கலை இலக்கியம். உலகப்பரப்பில் இலக்கியங்கள், ஆற்றுகைகள், புகைப்படங்கள், திரைப்படங்கள், கேலி சித்திரங்கள் போன்றன ஆய்வு வெளிப்பாட்டு முறையாக அமைந்திருக்க, தமிழறிவுலகம் இன்னமும் மேற்கூறிய வெளிப்பாட்டு முறைகளை, வடிவங்களை கற்பனையின் வெளிப்பாட்டு முறைகளாகவும் வடிவங்களாகவுமே மனித நினைவு தட்டுக்களில் நீக்க முடியாதபடிக்கு பதித்து வைத்திருக்கின்றது.
அதன்படியே இன்னமும் இயங்கியும் வருகின்றது. நூலாசிரியரின் எதிர்பார்ப்பிற்கும் ஆதங்கத்திற்கும் எதிராகவே எமது யதார்த்தம் இருக்கின்றது என்பதும் நீக்கப்பட வேண்டிய துயரம். ஆய்வு என்பது உரைநடையில் காரண காரிய ரீதியாக மட்டும் அமையும் விவகாரம் என்பது உணர்வை தொலைத்துவிடச் செய்கிறது. பாடலில், ஆடலில், சிற்பங்களில், கதைகளில், கட்டடங்களில் என பல்வேறு வடிவங்களில் அறிவுருவாக்க மரபுகளை தொன்மை காலங்கள் முதல் கொண்டிருந்த தமிழ் சமூகங்கள் ஆய்வின் அறிவுருவாக்கத்தின் வடிவமாக உரைநடை மட்டுமே அமையும் என விடுவிக்க முடியாத கட்டுக்களுள் சிந்தனை முடக்கம் பெற்று காணப்படுவது நிகழ்காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் சவாலானதாகும். ஆனால் இந்த ஆபத்தான நிலையே அறிவார்ந்ததான அங்கீகாரத்திற்கும் கொண்டாட்டத்திற்கும் உரியதாக இருக்கின்ற நவீன அறிவுச் சூழ்நிலையில் குமரிக்கண்டமும் சங்கத்தமிழும் கூத்துப்பணுவல் ஆய்வாக்க இலக்கியம் லிட்ரேச்சர் ஆஸ் ரிசர்ச் என்பதாக அமைவது அதன் சிறப்பாகவும் ஆய்வு வெளிப்பாட்டு முறைகளின் பன்முகத்தன்மை பற்றிய அறிவார்ந்த உரையாடல்களுக்கான உதாரணமாகவும் இருக்கின்றது. இக்கூத்து பணுவலானது மற்றும் ஒரு அறிவார்ந்த உரையாடலுக்கு நம்மை இட்டுச் செல்ல வாய்ப்பளிக்கிறது. தமிழர்தம் தம் தொல் வரலாறுகள் இயற்கை பேரழிவுகளிற்கு ஆளாகி இருக்கிறது என்ற கருத்து நிலை கொண்ட சிந்தனை பள்ளிகளின் வாதங்கள் சமகால உலகின் காலநிலை மாற்றம், இயற்கை பேரனர்த்தங்கள் என்பவற்றுடனும் ஒப்பிட்டு நோக்குவதற்கும் கடந்த கால அனர்த்தங்களின் மூலங்களை சமகால அனுபவங்கள் அறிவு கொண்டு பார்த்து புரிந்து கொள்வதற்கும் சமகால வாழ்வை உருவாக்குவதில் கடந்த காலங்களிலிருந்து கவனத்திற்கொள்ள வேண்டியவற்றை கற்றுக்கொள்வதற்கும் தூண்டலாக அமைவது கவனத்தில் கொள்ளப்பட வேண்டியது. மேலும் உலக இலக்கியங்களை படிக்கும் பொழுது குறிப்பாக ஒவ்வொரு இனமும் தத்தமது தொன்மைகளை சமகால வரலாறுகளாக இலக்கியங்களாக படைக்கும் பொழுது உலகின் முதல் தோன்றிய அரசியல் ஆட்சி சின்னமாம் மீன்கொடி விண்ணுயர் வீசி பறந்திட பாண்டிய மாமன்னன் காய்சின வழுதியவை வருகின்றார் என சவரிமுத்து மிக்கேல்தாஸ் பாடுவது போல பாடப்படுவதனையும் எழுதப்படுவதனையும் பரக்க காண முடியும். வரலாறு காண முடியாத மாயவழிக்கு அப்பால் தங்கள் தொன்மைகளை கொண்டு செல்வதிலும் கொண்டாடுவதிலும் அதீத பிரியம் கொண்டிருப்பதை காண முடியும். அடக்குமுறைகளுக்கு ஆளாகி கொண்டு அதற்கு எதிரான கிளர்ச்சியில் வரலாற்றின் முந்திய கட்டத்தை பிறர் மீது ஆதிக்கம் செலுத்தி அதிகாரம் செலுத்தி அட்டூழியம் செய்த காலம் மறுமலர்ச்சிக்கான பொற்காலமாக கொண்டாடும் முரண் எந்த அளவிற்கு ஏற்புடையது என்பதும் உரத்துச் சிந்திக்கப்பட வேண்டியது. யாதும் ஊரே யாவரும் கேளிர் அந்த சங்க தத்துவத்திலிருந்து சமகாலத்தை உருவாக்குவதா அல்லது உள்ளம் பெருங்கோயில் என்ற தொல்சித்தர் வாக்கிலிருந்து அல்லது உள்ள கமலமடி உத்தமனார் வேண்டுவது என்ற நவகால சுவாமியின் சிந்தனையில் இருந்து தொடங்குவதா? இவையும் இவற்றுடன் இணைந்த சிந்தனைகளில் இருந்தும் சமகால உலகங்களின் உருவாக்கங்களுக்காக எமது வாழ்வின் வடிவமைப்பு அமையப்போகிறதா? தோற்கடிக்கப்பட்ட மக்களது குருதிகளிலும் துயரங்களிலும் தீர்த்தம் ஆடப்பட்ட அல்லது முடி பறித்து சிரசின் மேல் ஏற்றப்பட்ட பாரக்கற்களில் இருந்து எமது பண்பாட்டை உருவாக்கப் போகிறோமா என்ற உலகு தழுவிய உரையாடல்களில் சமகால தமிழர் நிலையும் நிலைப்பாடும் எதுவாக இருக்கப் போகிறது?
ஏனெனில் வார்த்தைகள் வெற்றி வேட்டுக்களாக எப்பொழுதும் இருந்ததில்லை. அதனால்தான் தீயினால் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாது நாவினால் சுட்டவடு என்கிறார் வள்ளுவர். தமிழர்களின் அகவாழ்வு புறவாழ்வு பற்றி எடுத்தியம்பும் இந்நூல், தமிழர் தம் அறிவு பண்பாடு பற்றி உரையாடும் இந்நூல், ஆண் பெண் உட்பட்ட ஏற்றத்தாழ்வுகளை கேள்விக்குட்படுத்தும் இந்நூல், பெண்களின் குரலை வலுவாக கொண்டு வரும் இந்நூல், ஏற்றத்தாழ்வுகளை கேள்விக்குட்படுத்துவதை அறமாக காட்டும் இந்நூல் இன்று குறிப்பாக பழங்குடி மக்களின் இடத்தையும் சுட்டிச் செல்லும் இப்பணுவல் பல வகைகளிலும் முற்போக்கு குணாம்சங்களை கொண்டிருப்பது அதன் வலுவாகும். மனிதர்களை மனிதர் கொள்ளும் வாழ்க்கை தன்னை வெற்றி என்றோம், மனிதருடன் மனிதர் வாழும் வாழ்க்கையல்லோ வெற்றியாகும் எனும் மட்டக்களப்பில் சீலாமுனையில் நிகழ்த்தப்பட்ட சிம்மாசனப்போர் கூத்து மீளுருவாக்க பாடல் சுட்டுவது போல் வெற்றி வீரம் பற்றிய காலாதிகால எண்ணக்கருக்களில் மாற்றம் தேவைப்படுகின்றது. இந்த வகையில் தமிழ் கூறும் நல்லுலகின் அறிவுருவாக்கம், பழங்குடி மக்களது சிந்தனைகள், பெண்ணிலைவாத சிந்தனைகள், சூழலியல் அல்லது சுற்றுச்சூழல் சார் சிந்தனைகளின் உள்வாங்கலுக்கான கதவுகள் திறக்கப்படுவதற்கான தேவை அவசியமானது. அதற்கான உரையாடல்களை திறந்து விடுவதற்கான வாய்ப்புகளை இப்பணுவல் கொண்டிருக்கின்றது. தொல்மொழியாம் தமிழ் மொழியின் சிறப்பான இருப்புக்கு அவாவும் இந்நூல் தமிழ் மொழி மூலமான அறிவுருவாக்கம் பற்றியும் பேசுவது குறிப்பிடத்தக்கது. இன்றைய நிலையில் தமிழ் கூறும் நல்லுலகின் இருப்பு என்பது உலகின் பல்வேறு பகுதிகளிலும் புழங்கு நிலையிலுள்ள மொழிகளது சூழல்களிலும் வாழத் தலைப்பட்டிருப்பது சாதகங்களுடனும் சவால்களுடனும் கூடியது. அத்தகைய புலம்பெயர் சூழலொன்றில் வாழ நிர்பந்திக்கப்பட்ட கலை ஆளுமையின் வேர்விட்டு விழுதுகள் விடும் எதிர்பார்ப்புக்கான தேடலும் ஆக்கமுமாக குமரிக்கண்டமும் சங்கத்தமிழும் கூத்துப்பணுவல் அமைந்து காணப்படுகின்றது. உருவகமாக அல்லது பூடகமாகச் சமகால அரசியலை தொனிக்கச் செய்யும் இப்பணுவலின் தொன்மை பொற்கால புனைவுகளில் விழுங்கப்பட்டு விடாமல் சமகால அரசியல் இராஜதந்திரங்களை எதிர்கொண்டு மனிதருடன் மனிதர் வாழும் உலகை படைக்கும் உலகந்தழுவிய மக்கள் மைய வாழ்வியக்கத்தை தழுவுவது பற்றிய முனைப்பு காட்டுவது பொருத்தமானதாக அமையும். அரங்கேற்றப்படும் பொழுது இதனை சாத்தியப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை கொள்ளக்கூடியதாக இப்பணுவல் இருப்பது சாதகமானது. அடிப்படையானதொரு பொதுவழி உரையாடலை திறப்பதற்கான ஓர் ஊடகமாக இப்பணுவல் காணப்படுகின்றது. இப்பணுவலை அரங்கேற்றுவது என்பது மேற்படி உரையாடல் களத்தை திறப்பதாகும். மேலும் இப்பணுவலின் வடிவம் சார்ந்த பொருத்தப்பாடு பற்றியும் பேச வேண்டியிருக்கிறது. ஈழத்தமிழர் அரங்கு பாரம்பரியம் நவீனம் என பிரித்து அணுகப்பட்டது. பாரம்பரியம் கடந்த காலத்திற்குரியது, பேணப்பட வேண்டியது என்பதாக இருந்தது. அல்லது செம்மைப்படுத்த நவீனப்படுத்த வேண்டியது என்ற பார்வையும் காணப்படுகின்றது. ஆயினும் இன்றளவும் நவீன நாடகங்களிற்கு மேலாக மிகவும் அதிகளவில் ஆடப்பட்டு வரும் கூத்துக்கள் எந்த வகையில் கடந்த காலத்திற்குரியவை என்ற கேள்வி எழுவது தவிர்க்க முடியாதது. கடந்த காலத்தில் சுகித்திருப்பதற்கான மோக வடிவமாக கூத்து காணப்படுகின்றதா அல்லது சமகால வாழ்விற்கான வாசிப்புகளை வழங்குவதால் அவை இன்றளவும் ஆடப்பட்டு வருகின்றனவா என்றெழும் வினாக்களுக்கான விடை தேடல்கள் அவசியமானவை. ஒவ்வொரு கூத்தும் ஆடப்படுவதற்கென தெரியப்படும் பொழுது அது காரண காரிய அடிப்படைகளில் நிகழ்வதை அதன் வாழிடங்களில் காண முடியும். அதேபோல நவீன காலனிய கல்வி போல் அதனை பயிலும் மக்களிடத்து எதிரான விழுமியங்களை கொண்ட கூத்துக்களையும் காண முடியும். பெரும்பாலான புராண இதிகாச கூத்துக்கள் இவ்வகைகளில் அடங்கும். இவற்றை சமூகமயப்பட்ட உரையாடல்கள் மூலமாக மீளுருவாக்கம் செய்யும் செயல்வாதம் ஈழத்து அரங்கில் 2000 ஆண்டு முதல் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதற்குச் சமாந்தரமாக நொண்டி நாடகம் போன்ற முற்போக்கான கூத்துக்கள் பரவலாக ஆடப்படுவதற்கான ஆற்றுப்படுத்தல்களும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இத்துடன் புதிய கூத்துப்பணுவல் உருவாக்கங்களும் நிகழ்த்தப்பட்டு வருகின்றன. இதன் மற்றுமொரு கண்ணியாக குமரிக்கண்டமும் சங்கத்தமிழும் பணுவல் அமைந்திருக்கிறது. நவீன அரங்கு என்ற போர்வையில் மேற்கைரோப்பிய அமெரிக்க அரங்கச் செல்நெறிகளிலிருந்து விடுபட்டு ஆசிய, ஆபிரிக்க, லத்தீன் அமெரிக்க நாடுகளது அரங்குகள் நோக்கி சிறகு விரித்து கொண்ட ஈழத்தமிழர் அரங்கு, பாரம்பரிய அரங்கு என்று சொல்லப்படுகின்ற உள்ளூர் அரங்குகளின் சமகாலத்தன்மையையும் அதனை சமகாலத்திற்குரிய சமுதாய அரங்காக மீளுருவாக்கும் அரங்க இயக்கத்தையும் முன்னெடுத்து வருகிறது. இதன் பின்னணியில் அதன் ஆழவேர்கள் தேடி தொல்தமிழர் இலக்கியங்கள் வழி மற்றும் சிற்பம், கட்டடக்கலை உட்பட்ட கலைமரபுகளின் வழி தொல்தமிழர் தம் அரங்குகள் அறிவு உள்வாங்கப்பட்டு சமகால தமிழர் தம் அரங்குகளுக்கான தேடல்களும் உருவாக்கங்களும் முனைப்பு பெற்று வருகின்றன. இந்த வகையில் பண்டை தமிழர் வாழ்வில் அரங்கு என்ற பேராசிரியர் க. சிவத்தம்பியின் நூலும் அரங்கத்தரம் என்ற இளைய பத்மநாதனுடைய நூலும் வழிப்படுத்துபவையாக இருப்பது குறிப்பிட வேண்டியது. இந்த தேடலினதும் பயணத்தினதும் மற்றுமொரு குறிப்பிட வேண்டிய படைப்பாக்கமாக குமரிக்கண்டமும் சங்கத்தமிழும் நூல் அமைந்திருக்கின்றது. தொல் தமிழ் இலக்கியங்களில் இருந்து பொருத்தமான பாடல்களும் முழுமையாகவும் பகுதியாகவும் உள்வாங்கப்பட்டு இப்பணுவல் உருவாக்கப்பட்டிருப்பது இதற்கேயான சிறப்பாகும். தொல் தமிழர் இலக்கிய மொழிதலை ஆற்றுகையில் செவிநுகரும் அனுபவம் அலாதியான இன்பத்தையும் சிந்திப்பையும் தரவல்லது. இதனை சிறந்த அண்ணாவியம் கையாளும். ஆற்றுகைக்கான பயில்வில் இப்பணுவல் மேலும் பொலிவு பெறும். இளைய பத்மநாதன் அவர்களது நாடகப் பணுவல்களின் வாசிப்பு மேற்படி போக்கை புரிந்து கொள்வதற்கு மேலும் வளம் சேர்ப்பதாக இருக்கும். காலத்தையும் எதிர்காலத்தையும் எதிர்கொள்வதற்கான உருவாக்கங்களில் அரங்கு சார்ந்து ஈழத்தமிழர்தம் அரங்க பயணமானது சமஸ்கிருதமய ஐக்கிய இராச்சியத்தின் ஐக்கிய அமெரிக்காவின் உலகமயமாக்கல் பார்வைகளில் இருந்தும் விடுவித்துக் கொண்டு மெய்யான உலகம் தழுவிய பார்வையுடன் அதனொத்த தமிழர்தம் தத்துவ நோக்குடனும் புலம் மற்றும் புலம்பெயர் வாழ்வின் பூகோள நிலவரங்களின் பின்னணியில் எல்லா மனிதர்களும் எல்லா உயிர்களுக்குமான இவ்வுலகின் மகிழ்ச்சிகரமான வாழ்வுருவாக்கத்தின் அம்சமான எமது பயணத்தின் கவனிப்புக்குரிய கன்னியாக இப்பணுவல் மொட்டவிழ்த்திருக்கின்றது. அதன் முழு மலர்ச்சி, அது தரும் மகிழ்ச்சி பலரது கைகளில் இருக்கின்றது. இக்கூத்து பணுவலானது யாழ்ப்பாணத்து மேடையில் ஆடப்படும் கத்தோலிக்க கூத்தின் அடிப்படையில் ஆக்கம் பெற்றிருக்கின்றது. கத்தோலிக்க கூத்துக்கள் வட்டக்களரியில் ஆடப்படுவது இன்றும் மட்டக்களப்பில் நடைமுறையில் இருந்து வரும் விடயமாகும். எனவே வட்டக்களரியில் ஆடும் நோக்கில் இக்கூத்து பணுவல் விரிவுபடுத்தப்படுவது மேலும் வலுவாக்கப்படுவதாக அமையும். மேலும் கூத்து பாடல்கள் பாடும் முறைமை கர்நாடக சங்கீத ராகங்களிலேயே குறிப்பிடப்பட்டிருக்கின்றன.
வட்டக்களரியில் ஆடப்படும் கூத்துக்களிற்குரிய தமிழ்ப்பா வகைகளை கையாள்வது இப்பனுவலிற்கு பொருத்தமாக இருக்கும். பொதுவாக கூத்துப் பனுவல்களில் அதன் பா வகைகள், ஆட்டக் கோலங்களிற்கான தாளக்கட்டுக்கள் எழுதப்பட்டிருப்பதில்லை. பொருத்தமான வகையில் பா வகைகளின் மெட்டுக்களையும் ஆட்டக்கோலங்களின் தாளங்களையும் கண்டுபிடித்து ஆற்றுகைக்கு கொண்டு வருவது அண்ணாவியாரின் கலையாகக் காணப்படுகின்றது. குமரிக் கண்டமும் சங்கத்தமிழும் கூத்துப் பனுவலானது சிறந்த அண்ணாவியத்தின் ஆற்றுகையில் மேலும் வனப்பு பெறும் என்பதும், வட்டக்களரிக்குரிய வகையில் அதன் விரிவாக்கம் ஈழத்தமிழர் தம் கூத்து மரபிற்கு சிறப்புச் சேர்க்கும் என்பதும் எனது அறிவார்ந்த நம்பிக்கை. மேலும் சிந்துவெளி நாகரிகம் இலக்கிய வழியிலான லெமூரியா கண்டம் என்ற தமிழர் தம் தொன்மை தொடர்புகளுடன் கீழடி அகழ்வாய்வுகளும் மேற்படி தொன்மையை தெரிவித்து நிற்கும் பின்னணியில் தமிழர் தம் சமகால இருப்பு பற்றிய அவதானமும் செயற்பாடும் முக்கியமானது என்பது அடிப்படையானதாக கருதி கொள்ளப்பட வேண்டியது. நவீனமானதும் உலகுக்குமானதாக அறியப்படுத்தப்பட்ட மேற்கைரோப்பிய காலனி அறிவின் மூலமாக நிறுவப்பட்ட கிரேக்கத்தின் சமகால இருப்பு மிகவும் மோசமானதாக இருப்பதுடன் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியதாகவும் இருக்கிறது. சிங்கத்தின் வாலில் கட்டுண்ட நரியின் நிலையாக கிரேக்கத்தின் பொருளாதாரமும் அதன் காரணமாக பாதிப்புற்ற சமூக வாழ்நிலைமைகளும் காணப்படுகின்றன. இத்தகைய நிலைமைகளில் கலை இலக்கியங்களின் உருவாக்கம் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற உலகு தழுவிய மனிதர்களின் இருப்புக்கான பின்னணியில் எமது நிலைமைகளும் நிலைப்பாடுகளும் அணுகப்படுவது பொருத்தமானதாக இருக்கும்.